நமஸ்காரம். எங்கள் வீட்டு தோட்டம். அதில் நான் இன்னைக்கு சொல்லக்கூடிய செடி வந்து கருவேப்பிலை. இதுக்கு வந்து நாற்றமிக்க எப்பொழுதும் பசுமையாக இருக்கும் கொடிமரம் அப்படின்னு எவ்வளோ அழகான மகத்துவம் கொண்டது இந்த கருவேப்பிலை. ஸோ இது வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவலாகவும் பார்த்தேன்னாலும் லக்ஷ்மியை போல, அன்னபூர்ணியை போல, துர்கை போல பாவிக்கலாம். இதுக்கு வந்து சில ஊர்களெல்லாம் பார்த்தேன்னா நவராத்திரி டைம்லேயும் சரி, தீபாவளி டைம்லேயும் சரி, இதை வந்து அழகாக பூஜை பண்ணுவானாம். பூஜை பண்ணினா அவ்வளோ விருட்சம் அது. ஆக்சுவலி இது வந்து உங்களுக்கு வந்து பெரியனியல் அப்படின்னு சொல்லுவாள். நம்ம சயின்ஸ்லலாம் பார்த்தேன்னா குட்டி போட்டுட்டே இருக்கும். அதோட விதைகள்லாம் வந்து அவ்வளோ நல்லது. அது பட்சிகளுக்கெல்லாம் வந்து அது ஒரு பெரிய உணவகம். அதை சாப்பிட்டு அந்த கொட்டையை போட்டு அந்த கொட்டையிலேருந்து வரக்கூடியது ரொம்ப it's friendly for everybody, friendly for everybody. வீட்டுக்கு ஒரு கருவேப்பிலை மரம் இருக்கணும். எங்கே இருக்கணும் அப்படின்னு கேட்டேன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீட்டுக்கு பின்புறத்தில் தான் இருக்கப்படும். 99.9% சவுத் ஆர் வெஸ்ட், இந்த ரெண்டு டைரக்ஷனில் வைக்கணும். இது வச்சா வாஸ்து பிரகாரம் சூப்பர். உங்களுக்கு டெய்லி ஒரு அந்த அரோமா இருக்கு பாருங்க, அந்த காற்றுல அட்மாஸ்பியரில் வரக்கூடிய காற்றுல இந்த மூலிகையோடு நமக்கு அந்த சுவாசம் பண்ணும்போது ரொம்ப நல்லது. இந்த செடிகள்லாம் நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒன்று அது இயற்கையாகவே அது வந்து அட்மாஸ்பியரை வந்து பியூரிஃபை பண்ணுறது ஒரு பக்கம். இன்னொன்று அந்த மாதிரி ஸ்மெல்லெல்லாம் நம்ம நுகர்றதுனால அவ்வளோ உடம்புக்கு நல்லது, அவ்வளோ நல்லது. ஸோ இது வந்து வாழையடி வாழையாக அப்படிங்கிற மாதிரி இது வந்து அழகாக குட்டி பக்கத்தில் போட்டுட்டே இருக்கணும். எப்படி நம்ம அழகாக பரமாறி அதை வந்து ரொம்ப அழகாக மேன்யூர்லாம் போட்டு ஆஸ் யூஷுவல் நான் எப்பவும் சொல்கிற மாதிரி அதோடு நம்ம பேசணுங்க. என்ன ஃபர்டிலைசர்ஸ் விட நம்மளோட வார்த்தைகள். ஏன்னா இப்போ நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேருக்கு டவுட் வருது. இப்போ நம்ம பிராணிகளை வளர்க்குறோம், அந்த பிராணிகள்கிட்ட நம்ம பேசுகிறோமா இல்லையா? அதோட முகபாவனைகள்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறோமா இல்லையா? அப்போது அது உண்மைனா இதுவும் உண்மைதானே, இதுகிட்டையும் உயிர் இருக்கு இல்லையா? இதுவும் எல்லாமே கடவுளால் படைக்கப்பட்டது. அதுவும் நம்ம கருவேப்பிலை இல்லாத சமையலே கிடையாது. அண்ட் இன்னொன்று முக்கியமான சமாச்சாரம் என்னன்னு கேட்டோம்னா, சுவாமிக்கு நம்ம நெய்வேத்தியங்கள்லாம் பண்ணுறோம். இந்த நெய்வேத்தியங்களில் வந்து ஸ்வீட்டுக்கெல்லாம் நம்ம வந்து ஏலக்காய் போடுவோம். அந்த ஏலக்காய்லாம் போட்டால் ஈர்க்கும். அப்படியே அந்த கடவுள் அப்படியே அந்த வாசனையிலேயே வந்து அவள் வந்து ஆசையாக சாப்பிட்டு நம்மளை வந்து ஆசீர்வதிப்பாள். அதே மாதிரி இந்த காரங்களில் வந்து கருவேப்பிலை, இந்த கருவேப்பிலையும் போட்டு நம்ம அந்த தாளித்து கடைசியில் அப்படி தாளித்து கொட்டும் போது அந்த கருவேப்பிலையோட ஸ்மெல்லு வந்து சுவாமி அப்படியே இழுக்குமா. அந்த வாசனை சுவாமிகளை இழுத்து அழகாக வாழ சாப்பிட வச்சு நம்மளை வந்து. ஸோ இந்த ஏலக்காய் இந்த கருவேப்பிலையெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட் நமக்கும் கடவுளுக்கும் ஒரு பாண்டு, ஒரு நமக்கு மீடியேட்டர். நம்ம பண்ணக்கூடிய நைவேத்தியத்தை வந்து கடவுளை வந்து அப்படி கொண்டு போகிறது யார் அப்படின்னு கேட்டேன்னா இந்த மாதிரி ஒரு மீடியேட்டர். ஒரு ஏலக்காயும் இருக்கட்டும், ஒரு கருவேப்பிலையாகவும் இருக்கட்டும், ரொம்ப அழகாக பயங்கரமான பாண்டுங்க. அப்புறம் இந்த பழங்கள்லாம் இருக்குது பாருங்க, அந்த பழங்கள்லாம் ரொம்ப மருத்துவத்தில் ரொம்ப முக்கியமானது. அதுவும் இந்த சித்தா Ayurveda மருந்துகள்லாம் பார்த்தேன்னா இவ ரொம்ப அதை யூஸ் பண்ணுவாள். ஸோ நம்மளே நிறைய பேர், நான்லாம் வந்து சமையலில் பார்த்தேன்னா எல்லாரும் கருவேப்பிலையை பொறுக்கி பொறுக்கி வைப்பா. நான் என்ன பண்ணுவேன்னா அரைச்சிருவேன். ஸோ இது பெஸ்ட் வே. ஸோ தொண்டையில் குத்தாது, அதே சமயத்தில் நமக்கு வேணுங்கிற நியூட்ரிஷன்ஸ் எல்லாம் வரும். பிளட் சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, அப்புறம் வந்து டைஜஷன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு வயத்தில் இருக்கக்கூடிய டைஜஷன் எல்லாத்தையும் சரி பண்ணிடுறது. அதுக்கப்புறம் வந்து இம்யூன் பவர் கொடுக்கறது, நமக்கு வேணுங்கிற இம்யூன் பவர், அசிடிட்டிலாம் கம்மி பண்ணிடுறது. இதை நம்ம வந்து நிறைய எனக்கு வந்து ஒரு டாக்டர் சொல்லியிருக்கா, எப்போ சின்ன வயசில் சொல்லியிருக்கா, அவர் டெய்லி ஒரு 5 இலை, 5 கருவேப்பிலை இலையை நம்ம சவைச்சு சாப்பிடணுமா. ட்ரையாக நல்லா ஒரு மாதிரி அலம்பிட்டு அதை வந்து நம்ம ட்ரையாக சாப்பிட்டு தண்ணி குடித்தோன்னா பயங்கரமாக இந்த மாதிரி அசிடிட்டிலாம் ஃபார்ம் ஆகாது, சுகர் லெவல் சரியாகும், பிளட்டை வந்து நல்ல சர்க்குலேஷன் ஆகும். ஸோ இதெல்லாம் ரொம்ப நன்மைகள்லாம் இருக்குது. இந்த பழங்கள் கூட நிறைய பேர் சாப்பிடுவா. இந்த பழங்கள் கூட இருக்குது பார்த்தேன்னா அழகாக நம்ம வந்து அதை உரித்து ஒரு மாதிரி இனிப்பு, ஒரு மாதிரி சுவையாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். பட் நான் சுவைச்சது இல்லை, பட் நான் பார்த்துருக்கேன், அழகாக இருக்கும். முதல்ல பச்சையாக இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பர்பிள், நல்ல பர்பிள் கலராக இருக்கும். இன்றைக்கி காத்தால எங்கள் வீட்டில் என்னன்னு கேட்டேன்னா காக்காய்க்கு சாதமோடு பார்த்தேன்னா ஒரே பக்ஷி சத்தம், எல்லாம் அந்த பழங்களுக்கு வந்து அதை சாப்பிட்றது பார்த்தா எனக்கு ரொம்ப அப்படி ஒரு ஆனந்தமாக இருந்தது. ஆஹா, இப்போ எவ்வளோ பேர் வந்து அந்த என்ன பட்சிகள்லாம் ஒரே இந்த காக்கா சாதம் போடும்போது பார்த்தேன்னா ஒரே சண்டை, அணில் ஒரு பக்கம் வருது, ஒரு பக்கம் காக்கா வருது, ஒரு பக்கம் பக்ஷி வருது, எல்லாத்துக்கும் நான் ஃபஸ்ட்டு நீ ஃபஸ்ட்டுன்னு ஒரே இது. அதை நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். பட் நான் அதை வீடியோ எடுக்கலை.
பட் லிட்ரலி நான் வந்து யூனிவர்ஸ்க்கு அப்படி ஒரு நமஸ்காரம் பண்ணேன். இப்படி ஒரு இது, எல்லாருமே கடவுளோட படைப்புகள் தான், என்னையும் சேர்த்து என் கடவுளோட படைப்பு. ஸோ என்னால் ஆன உபகாரங்கள் இந்த மாதிரி மரங்கள்லாம் வச்சு அதை அழகாக நான் வந்து தண்ணியை விட்டு அழகாக பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாள், என் தோட்டத்துலேருந்து நான் அன்றைக்கி காயை அடித்து சமைச்சேன் அப்படிலாம் சொல்லுவாள். அவள் அதை விட டெய்லி நானும் பூ பிரிக்கும் போது இந்த கருவேப்பிலை 2 என்ன வேணுமோ அந்த 2 ஆர்க்கு 3 ஆர்க்கு அழகாக பிரிச்சுன்னு வருவேன். அதுக்கிட்ட பேசிட்டு அழகாக கொஞ்சிட்டு வருவேன் நான். அது எதுக்கு நான் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, அஃப்கோர்ஸ் எனக்கும் அது சந்தோஷமாக இருக்குது. ஓ, நம்ம ஆத்துலேருந்து நம்ம கருவேப்பிலையை நம்ம எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறோம், வேஸ்டேஜே கிடையாது. நிறைய பேர் முன்னாடிலாம் வேஸ்ட் பண்ணுவா, ஏன்னா கரியா கடையிலலாம் கொடுத்துருவா, அப்புறம் அது காஞ்சு போயிடும் அப்படி இல்லை. எனக்கு இன்றைக்கி எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி 1 2 அந்த மாதிரி அழகாக பிரிச்சுன்னு வருவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் யாராவது பக்கத்தில் கேட்டான்னா கிள்ளி கிள்ளி விட்டான்னா அது ஏன்னா because இன்னும் நல்லா அது உடைக்க உடைக்க நல்லா அழகாக வளரும். ஸோ அதனால் யாராவது கேட்டால் நான் கொடுப்பேன். நானாக வந்து I don't give to anybody, ஏன்னா I want that to grow. யாராவது கேட்டால் எஸ் நான் கொடுப்பேன். ஸோ இந்த மாதிரி ரொம்ப அதுக்கப்புறம் வந்து கேட்டேன்னா பூச்சிகள்லாம் வராது, கொசு தொல்லைகள்லாம் வராது. ஒருவேளை அந்த செடியில் பூச்சி வந்தது அப்படின்னா அதுக்கு அந்த ஆயில், இந்த நீம் ஆயில் அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் போட்டு நம்ம க்ளீன் பண்ணிடலாம். நான் வந்து once in 3 months or 4 months நான் வந்து அதுக்கு எல்லாத்துக்கும் அந்த ஃபர்டிலைசர்லாம் நான் கொடுப்பேன். ஏது கேட்டிங்கன்னா இதெல்லாம் என்னோட நிஜமான குழந்தைகள். நம்ம அப்போ வந்து அப்பப்போ அப்பப்போ நம்ம எப்படி நம்ம வந்து ஊட்டச்சத்துக்கு கொஞ்சம் ஒரு சேஞ்ச் கொடுக்குறோமோ, ஒரு பெட்ரோல் கொடுக்குறோமோ, அதே மாதிரி தான் இதுங்களுக்கும் நம்ம அப்படி தான் கொடுக்கணும். அதில் நான் கிடைக்கக்கூடிய ஆனந்தம் 1 இல்லை 2 இல்லைங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் வந்து இது ஆன்டி ஆக்சிடென்ட் எல்லாருக்கும் தெரியும். அண்ட் ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப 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 எல்லாரும் கருவேப்பிலையை வந்து ஹேர் க்ரோத்துக்கு சொல்லுவா, ரொம்ப உண்மை. நிறைய பேர் தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி அதை இது பண்ணி என்னெல்லாமோ வடிகட்டி ஏகப்பட்ட இன்னும் பல சில மூலிகைகள்லாம் போட்டு அது ஒரு எண்ணெய் தயாரிப்பு, அது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி போயின்னு இருக்கு. இதெல்லாம் உண்மைங்க. இதெல்லாம் கடவுள் என்னத்துக்கு படைச்சிருக்கார் அப்படின்னா கரணம் காரணம் கர்த்தா. ஸோ இதனால பக்கத்துலேயே செம்பருத்தி வச்சிருக்கேன் நான். ஸோ செம்பருத்தினால கண்டிப்பாக செம்பருத்தி இலையும் ஹேர் க்ரோத்துக்கு the best. நான் அதை பற்றி விவரங்களை அடுத்து கொஞ்சம் 2-3 வீடியோஸில் நான் போடுவேன். ஸோ இப்போதைக்கு இதுதான். ஸோ மெயினாக ஸ்கின் ப்ராப்ளத்தை கூட இந்த பழம் இருக்க பார்த்தீங்களா, அந்த பழம் வந்து ஸ்கின் ப்ராப்ளத்தையும் கூட சரி பண்ணும். அந்த பழத்தை எடுத்து அந்த விதையை மட்டும் நம்ம சாப்பிட்றக்கூடாது. விதையை வந்து நிறைய நச்சுப்பொருட்கள், பட் பட்சிகள் சாப்பிடும். பட்சிகளுக்கு அதெல்லாம் கிடையாது. ஒன்லி ஃபார் ஹியூமனுக்கு வந்து அந்த விதை, அந்த பழத்தோட வெளி அவுட்டர் நம்ம பல்ப்பு சாப்பிட்டுக்கலாம், தப்பு கிடையாது. கொட்டையை மட்டும் நம்ம தப்பி தவிர கூட முழுகிடக்கூடாது. அது கொஞ்சம் it's not good for health.
ஆனால் அந்த மாதிரி பட்சிகள் என்ன பண்ணுறது, அந்த பழங்கள்லாம் சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை துப்பி எங்கெங்கேயோ போட்டுடுறது. ஸோ அதுலேருந்து நமக்கு வருது. ஆக்சுவலி அந்த சீடுலேருந்து வர்றது தான் the best plant. நிறைய பேர் ஸ்டெம் கட்டிங்லேயும் பண்ணலாம், தப்பு கிடையாது. பட் சம்டைம்ஸ் அது 100% வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சில மண்ணில் டக்குன்னு பிடிச்சிடும், சில மண்ணில் பிடிக்காது. ஸோ விதை வந்து எப்போதுமே ஸ்ட்ராங் அண்ட் அதுதான் அத்தன்டிக். ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு இருக்கலாம். அண்ட் இதோட மலர்கள்லாம் வந்து ஒயிட் கலரில் இருக்கும், but it doesn't have smell. இந்த அளவு கருவேப்பிலை ஸ்மெல்லு எங்கள் பக்கத்தில் அந்த கருவேப்பிலை மரத்துக்கிட்ட போனாலே அப்படி ஒரு ஸ்மெல் இருக்குங்க. நானே யோசனை பண்ணுவேன், என்ன கருவேப்பிலை என்ன பெரிய ஸ்மெல்லு. ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய கருவேப்பிலை மரத்துக்கும் கடையிலேருந்து வரக்கூடிய கருவேப்பிலை மரத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குங்க. அது என்னன்னு தெரியல. அது நானும் அதை ஒரு சின்னதாக ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன். பட் அது இன்னும் எனக்கு வந்து விட கிடைக்கல. பட் மரத்தை எல்லாமே மரத்துலேருந்து உடச்சி தான் பண்ணுறா. பட் கருவேப்பிலையை நம்ம ஆற்றுலேருந்து பண்ணும்போது அதுக்கு உண்டான அரோமா, அதுக்கு உண்டான ஒரு ஃப்ரெஷ்னஸ்ஸு, இதெல்லாம் ரொம்ப மதிப்பும் அவ்வளோ சொல்லலாங்க, நிறைய சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் எவ்வளோ பேர் இதில் வந்து பயன்படுறேன்னு எனக்கு தெரியல. பட் இப்போ தயவுசெய்து இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இன்னும் நான் போட போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, பண்ணி அண்ட் கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுவாத பண்ணுங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.